இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான ஒற்றுப்பிழைகளையும் இந்த மாதிரியான இலக்கண விதி அமைப்புகளை இட்டு எழுதுமாறும் அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
யூடியூப்ல உங்களை பார்ப்போம். இல்லை, உங்கள் சேவை ரொம்ப தமிழுக்கு வந்து ரொம்ப அருமை.
அப்படிங்களா?
நான் ஆசிரியராக இருக்கேன், கணித ஆசிரியர்.
அப்படிங்களா? ஆ சரிங்க.
யூடியூப்ல பார்க்குறது உங்களை பார்க்கும்போது பரவாயில்ல, உங்க சிறப்பாக செய்றீங்க.
அப்படிங்களா? ஊர்ல இருக்கிய?
வெள்ளையபுரம்.
வெள்ளையபுரத்தில் இருக்கீங்களா?
தேவகோட்டையில் இருக்கிறேன், பார்க்குறது வெள்ளையபுரம்.
ஓ அப்படிங்களா?
இடைநிலை ஆசிரியர்லேருந்து ப்ரொமோஷன் போகிறதுக்கு சரி, ஆங்கில வார்த்தை வந்துடுது.
ஆ சரி சரி சரி. நல்லா பரவாயில்ல பரவாயில்ல.
முடிஞ்ச அளவு நான் வந்து தவிர்க்க பார்ப்பேன்.
சரியா சரியா சரி, பரவாயில்ல. அதாவது நம்ம மொழிக்கு எதிரான இருக்கக்கூடாது. இருக்கிற தமிழை முறையோடு எழுதினா போதுமானது.
ஆமாம்மா.
முடிந்த வரைக்கும் தமிழ்ல பேசுறதுக்கு முயற்சி பண்ணுவோம்.
சரி,
முடிய வரையில் பார்ப்போம். சரிங்களா? சரிங்க, மிக்க நன்றிங்க.
சரிங்க. பையன் 12ஆவது படிக்கிறேன்.
வா தம்பி. ஆ சரிங்க தம்பி.
டேபிள் பள்ளி.
ஆ வாழ்த்துக்கள்.
ஆ சரிங்க.
நல்லா படிங்க.
ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
சரிங்க, வாழ்த்துக்கள். நன்றிங்க.
ஆரம்பி.
நன்றிங்க.